எனது தந்தையாரின் நினைவு நாளை ஒட்டி அப்போலோ மருத்துவமனையின் இலவச பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த இலவச நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனடைய பயனடைய வேண்டும் என்று எங்கள் குடும்பத்தாரின் சார்பாக நான் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று பத்தொன்பது பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் நினைவு நினைவு நாளன்று இலவச பட் சேலைகள் பொதுமக்களுக்கு அரிசி எல்லாம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று இன்று தொடர்ந்து மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனது சகோதரர்கள் ஐந்து பேரும் அதை வழி நடத்தி சிறப்பாக இலவச முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் வந்து அனைவரும் பயன்பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். என எங்களது தந்தையாரின் நினைவு தினத்தன்று அனைவரும் பயனடைய வேண்டும் என்று எங்களது குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது எங்கள் அனைவரும் எங்கள் குடும்பத்தின் மருமகள்கள், பெண்கள், சகோ சகோதரிகள், பெண்கள்.
அப்பாவுடைய கனவு சொல்லு. அப்பாவுடைய கனவு பத்தி சொல்லு.
அப்பாவுடைய நினை க கனவுகள்,
அப்பாவுடைய இது, அப்பா நான் காலுக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ண சொன்னாருன்னு சொல்லு.
அப்பாவுடைய நினைவு நினைவு நாள் அவருடைய கனவுன்னு சொல்ல போனால் எல்லா பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் நல்ல தொடர்ந்து என்னுடைய இது இலவசமாக நட மருத்துவ முகாமை நடத்தி கொடுங்க. எல்லாருக்கும் பொதுமக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்று அவருடைய எண்ணம் நட கனவு நனவாக வேண்டும். அதுக்காக நாங்கள் இது நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கபாலி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நினைவு நாளை கொஞ்சம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சகோதரர்கள் அனைவரும் முடிவெடுத்து நேற்றைய தினம் ஒரு ஐநூறு பேருக்கு வேட்டி சேலை வழங்கப்பட்டது. அன்னதானமும் அசைவ அன்னதானமும் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் அப்பல்லோ மருத்துவமனையுடன் இணைந்து மிக சிறப்பான ஒரு இலவச இருதய பரிசோதனை முகாம், மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து இரத்த அழுத்தம், எடை, உயரம், இசிஜி, எக்கோ கார்டியோகிராம் மற்றும் மருத்துவர்களின் ஆலோசனை அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. நேற்றும் இன்றும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்புறம் டாக்டர்.